வணக்கம். தமிழர் தொலைக்காட்சியின் சார்பாக நமது திராவிட இயக்க தலைவர் ஓவியம் அவர்களை நேர்காணலில் சந்திக்கிறோம். வணக்கம்மா. ஒரு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு தினத்தந்தி பேப்பரில், பாருங்க.
ம் ம்
அதனால தான் உங்களை தேடி இன்னைக்கு வந்திருக்கேன்.
ஓ
ஏன்னா நீங்கள் வந்து திமுக கூட்டணிக்கு தான் எப்போவுமே ஆதரவாக பேசிட்டு இருப்பீங்க. திராவிட கொள்கை உங்கள் கொள்கை, நமது திராவிட இயக்கமும் உங்கள் கொள்கை.
ஆமாம்,
அதனால் வந்து இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டணி கட்சிகளுடன் பங்கீடு தொகுதி வாரியாக பேச தொகுதி பிரிக்கிறதுக்காக பேசுகிறாங்க இருபத்தி ரெண்டாம் தேதி. அதில் வந்து நீங்கள் கலந்துக்கிறீங்களா?
நானும் கலந்துக்கணும்னு தான் இந்த முறை முடிவில் இருக்கோம். ஏன்னா வந்து நமக்கு அந்த உரிமை இருக்குது, கலந்து கொள்ளுக உரிமை இருக்குது.
ஏன்னா நம்ம திராவிட இயக்கம் நீங்கள் ஒன்று தானே.
திராவிட இயக்கம் நாமளும் வந்து இவ்வளோ நாளாக கட்சிக்குன்னு வந்து குரல் கொடுத்து கொண்டு வருகிறோம். தலைவர் காலத்துலேருந்து நானும் வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கேன். அதே போல் எங்கள் தாத்தாவும் வந்து முதல் முதல் வந்து திருப்பத்தூருடைய எம்எல்ஏவாக இருந்தார், நடேச பிள்ளை.
ஆமாம். ஆ
அதே போல் வந்து வேலூர் மாநாட்டில் வந்து பொற்கிழி இருபத்தைந்தாயிரம் பொற்கிழி வாங்கின குடும்பம்.
இந்த பொற்களி வழங்கினாங்க கழக முன்னோடிகளுக்கு அதை ஆ
ஆ வடங்க ஆமா கழகம் அந்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நான்.
ஓஹோ, இருபத்தஞ்சாயிரம் பொற்களி.
அதனால ஆமா ஆமா திரா திராவிட இயக்க பாரம்பரியத்துல வந்து நாங்க வந்து இது பண்ணிட்டு காலை ஊன்னி நாங்க அதை அதை தான் அந்த ஊழல்ல வந்து
உங்கள் தாத்தா அப்போவே எம்எல்ஏ. அப்போ உங்கள் தாத்தா அப்போவே எம்எல்ஏ.
அப்பயே எம்எல்ஏ. அப்ப வந்து திமுக தொடங்குறதுக்கு முன்னாடி அப்ப எல்லாரும் உட்காந்து திருப்பத்தூர்ல தான் பேசுறாங்களா அண்ணா எல்லாருமே.
வேலூர் திருப்பத்தூர்.
பேரறிஞர் அண்ணா வேலூர் திருப்பத்தூர் போன முறை நான் போயிருக்கும் போது கூட சொன்னாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
உங்கள் தாத்தா பேர் நடேசன் பிள்ளை.
நடேச பிள்ளை, அதாவது சிபி சிற்றரசு, நடேச பிள்ளை, இவங்க எல்லாம் ஒன்னா இருந்தவங்க.
ம்.
அந்த திராவிட இயக்க புத்தகத்துல கூட அவங்க பேரெல்லாம் அதுல வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அந்த குடும்பத்தை சார்ந்து வந்ததுனால. அப்பெல்லாம் எங்க தாத்தா எங்க அப்பா வந்து ஒரு திமுகவுக்கு வந்து பிரச்சாரம் எப்படி பண்ணுவாங்கன்னா கார்ல பேசிட்டு போவாரு. அவர் ஒரு அதிகாரியா இருந்தார் ரயில்வேல. ஆனாலும் அந்த எலெக்ஷன் டைம்ல கார்ல மைக்ல பேசி போவார். அப்பெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன குழந்தைங்க.
யார் அதிகாரியாக இருந்தாங்க?
எங்க அப்பா வந்து ரயில்வேல அதிகாரியா இருந்தவர்.
உங்கள் அப்பா. ம்
அப்போ எலெக்ஷன் டைம் வரும்போது கார்ல பேசிட்டு போவார்.
ம்
அந்த மாதிரி வந்து திமுக வந்து அந்த மாதிரி வந்து வளர்த்தவங்க அவங்க எல்லாமே.
உங்கள் வாரிசு, நீ உங்களுடைய ப முன்னோர்கள்.
ஆமா ஆமா ஆமா. ஒரு நாள் நைட்டு காலையில எழுந்த உடனே ஒரு பெரிய அழுக சத்தம் கேக்குது எங்க வீட்டுல. பயங்கரமான அழுகுறாங்க எங்க அம்மா அப்பா எல்லாருமே. என்ன விஷயம் கேட்டா அறிஞர் அண்ணா இறந்துட்டாரு அப்படின்னு அழுது ஆஹ் அழுது.
அவங்க அண்ணா காலத்திலேயே ஆ ஆ
அப்ப வந்து ரெண்டு பேருமே அந்த அப்போ வந்து எந்த வசதிகள் இல்லை இல்லைங்களா?
ஆ பேப்பர் பார்த்தானே தெரியும், வாழ் ரேடியோ.
ஆமா, எந்த வசதிகளுமே கிடையாது. அப்போ அங்க இருந்து ட்ரெயினை புடிச்சு சென்னை வராங்க. அப்ப கண்ணீர் புகை. அப்பெல்லாம் நாங்க சின்ன குழந்தை, எங்களை விட்டுட்டு அந்த சாவுக்காக எங்க இருக்க திருப்பத்தூர்ல இருந்து சென்னை வராங்க அந்த சாவை பார்க்க. அந்த கண்ணீர் புகையில போய் கஷ்டப்பட்டு சாவை பார்த்து கடைசியா நம்மளுடைய அண்ணாவின் முகத்தை பார்க்க முடியுமா, நம்ம தலைவரின் முகத்தை பார்த்தால் போதும்னு அந்த டைம்ல எல்லாம் எங்களெல்லாம் சின்ன குழந்தைங்களை விட்டுட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து பழைய ஞாபகங்கள் எல்லாம் நம்மளுக்கு வந்து மறக்கல.
அண்ணா சாகும்போது தென் மா மாவட்டத்திலேருந்து வந்தவங்க ட்ரெயினில் வந்து அரியலூரில் வந்து அந்த ஆற்று பாலத்தில் வந்து ட்ரெயினில் இருந்து மோதி அந்த பாலத்துல கீழே வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க.
ஆமாங்க, ஆமா ஐயோ ஏன் கேக்குறீங்க, எங்க அப்பா அழுததெல்லாம் நான் பார்த்தது இல்லை.
தண்ணியில. அதை நான் வந்து அப்பெல்லாம் நான் பிறக்கல.
எங்க அப்பா வந்து ஓடு கத்தி அழுறாரு, அண்ணா இறந்துட்டாரு அப்படின்னு. அப்பெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அண்ணா இறந்துட்டாருன்னு சொல்றாரு என்னன்னு தெரியாது அப்பெல்லாம். அந்த மாதிரி எங்களுடைய அண்ணன் வந்து மிஸ்டர் செல்வபாண்டியன் ஓஎன்ஜிசில வந்து அவர் ஒரு பெரிய அதிகாரியா இருந்தார், ஆயில் அண்ட் நேச்சுரல் கேஸ்ல.
ஆ
அப்போ அவரும் வந்து இந்த மாதிரி வந்து பெரியாருக்கு வந்து ரொம்ப பெரியாரிசம் அவர் எல்லாமே, அதாவது மேடைகள்ல ஏறி அந்த பெரியாருக்காக முழங்கின நாட்கள்லாம் மறக்க முடியாது. இந்த மாதிரி திராவிட இயக்க குடும்பத்திலேருந்து வந்து நாம வந்து தலைவரோட அவருடைய பண்புகளை அப்படியே ஃபாலோ பண்ணி நாங்கள் இருந்து வந்திருக்கோம். அதனால எனக்கு வந்து க திமுக கூட்டணி கட்சியில வந்து நான் போய் பங்கேற்பதில் நான் வந்து எனக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. நானும் போய் அதை தலைவர்கிட்ட வந்து நான் லெட்டரும் போன முறை கொடுத்துருந்தேன். இந்த முறையை நான் போய் கலந்து கொள்வேன்.
இதுல இன்னொரு விஷயம், நான் இப்போ வரும்போது ஒரு ஃபோட்டோவை கவனிச்சேன். தலைவர் கலைஞர் வந்து அண்ணா அண்ணா நினைவிடத்துல வந்து உண்ணாவிரதம் இருந்தார். அதில் வந்து நிறைய பேர் அவரை போய் நெருங்கி பார்க்க முடியல. ஆனால் நீங்கள் போய் தலைவருடைய அந்த படுத்திருந்த இடத்துலயே வந்து நிறைய வணக்கம், அவ்வளோவுக்கு திராவிட கழகத்தில் உங்களுக்கு உரிமை இருந்தது.
ஆமா, அவ்வளோ ஒரு உரிமைகள். அப்பெல்லாம் வந்து தலைவர் வந்து என்னை ஓவியான்னு கூப்பிடுவாரு, ஓவியான்னு தான் கூப்பிடுவாரு. உன் பேரை தான் என் பேத்திக்கு வச்சிருக்கிறேன்னுவாரு.
ஆ அங்கே
அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ஸோ தலைவர் வந்து என்னைக்கு தலைவர் தலைவர் தான் மனசுல அப்படியே நீங்க இடம் பிடித்தவர்.
தலைவர் தலைவர் தான்.
அதனால வந்து தலைவருக்காக எல்லாமே நாங்க எது வேணாலும் நாங்க செய்ய தயார்.
திராவிட கழகத்திலேருந்து பிரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்னைக்கு ஸ்டாண்டர்டாக நிற்கிறாருன்னா அதுக்கு கலைஞர் தான். கடந்த ஐம்பது வருஷம் ஆண்டுகாலம் ஒரே தலைவர். அவர் மறைவு வரைக்கும் அவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ கஷ்டப்பட்டு பதினேழு வயசுல தன்னுடைய உழைப்பை தொடங்கி இப்போ இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னைக்கு வரைக்கும் அவர் பதினேழு வயசுல ஒரு பதினேழு வயசு கழிச்சா கூட அவர் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிக்கு இயக்க உழைச்சி தான் அந்த பதவியை பெற்று இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த முதலமைச்சரை சாதாரணமாக பேசிட்டு த தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் முதலமைச்சர் ஆயிருன்னு சொல்றாரு.
தலைவர், ஆமா தலைவர் இன்னைக்கு திராவிட கட்சிக்காக
இவ்வளவு உழைச்சவருக்கே கூட்டணி பலம் தேவைப்படுது. திமுகவில் கஷ்டப்பட்டு வளர்ந்து இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் அவர் யாருன்னு தெரியப்படுத்தி எவ்வளோ சிறைவாசம் சென்று பெற்று தான் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அதுவும் கூட போன ஆட்சியில் சொன்னாங்க, விலைக்கு வாங்கி கூட நீங்கள் வந்து அமைச்சர் ஆயிடலாமே முதலமைச்சர். அப்போ சொன்னார், நான் பின்வாசல் வழியாக வர மாட்டேன் எப்போவுமே, எனக்கு மக்கள் ஆதரவு இருக்கு, மக்கள் தான் என்னை தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லி வந்து உக்காந்துருக்காரு. அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வந்து இன்னைக்கு மக்களை சந்திச்சு எவ்வளோ இன்னல்களை சந்திச்சு வந்தவர் வந்து முதலமைச்சராக உட்காந்துருக்காரு. இவர் வெறும் நடிகராக நடிச்சுட்டு நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக முதலமைச்சர் பதவியில் உட்காருவேன்னு சொல்றாரு. இது எப்படி ஏத்துக்கிறீங்க?
சார் ஒன்னே ஒன்று சொல்றேன். ஆஹ் இந்த விஜய் என்ற ஒரு மனிதனும் நம்மளுடைய முதலமைச்சரையும் ஒப்பிட்டு பேசுவது மிக தவறு ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்ம தலைவர் வேற. அதாவது சிறு வயதிலிருந்தே தன்னுடைய, இப்போ என்னுடைய பொண்ணு வந்து எனக்காக ஒரு வேலை செய்யணும்னா நம்ம கோபம் வருது. ஆனா இவரு அன்னையிலிருந்து தலைவரோடையே கூட வந்து பயணித்து எல்லா பொதுக்கூட்டங்கள், மேடைகள், எல்லா இடத்துலையுமே, அதாவது தலைவருடைய பாதி வேலைகளை வந்து தளபதியார் பார்த்துக்கிட்டாரு.
எல்லாரும் நான் அப்போது பாக்குறேன், பல மேடைகள்ல வந்து சிரமம் பார்க்காத ஏழு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து அதை தொடர்ந்து உழைப்பார். உழைக்கிறது மட்டும் இல்லை, அது எப்படிதான் வந்து ஜேர்னி பண்றாரு தெரியல, பிரயாணம் பண்றாரோ தெரியல, தொடர்ந்து பிரயாணம், கார் பிரயாணங்கள் அது இது. அப்ப கூட தலைவர் வந்து முன்னெல்லாம் வந்து ட்ரெயின்ல தான் போவாராம். ஆனா இவர் எப்படிதான் அந்த கார்ல பிரயாணம் பண்றாருன்னு தெரியல. இன்னமும் வந்து ஓயாம ஓயா உழைப்புன்னு பாத்தீங்களா, அதுக்கு ஒரே உதாரணம் வந்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இது யாருமே மறுக்க முடியாது. உழைச்சுதான் சார் வந்திருக்காங்க. இந்த பையன் நேத்து வந்த பையன் முதல்ல வந்து நாற்பத்தி ரெண்டு ஒரு பேர் இறந்ததுக்கு முதல்ல பதில் சொல்லு, அதுக்கப்புறமா நீ அரசியலுக்கு வா. உனக்கு வந்து ஒண்ணுமே தெரியாத ஒரு கத்துக்குட்டி எல்லாரும் பார்க்க. அதான் நான் நிறைய ப இந்த பசங்க, நான் ஒரு சின்ன பதிவு பார்த்தேன், அதை மட்டும் சொல்லிக்க விருப்பப்படுறேன். ஒரு தகப்பன் வந்து அவ கேட்கறான், ஏன்டா வேலைக்கு போகக்கூடாது? அந்த பையன் சொல்றான், அப்பா எங்க தளபதி வந்துட்டா நான் வந்து எங்களுக்கு வேலை கொடுத்துருவாரு, எங்களுக்கு வந்து மாச வருமானம் கொடுத்துருவாரு, எங்களுக்கு எல்லாமே உண்டுப்பா அப்படின்னு. அப்படியாடா?
யார்? தமிழ்நாடு முதலமைச்சர்
ஆஹ் இல்ல இல்ல, அப்ப தமிழக முதலமைச்சரா அவரு யாரு, விஜய் வந்துட்டா வந்துட்டா எங்களுக்கு எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருப்பா.
விஜய் வந்துட்டா. ஓ சரி. ஆ
அப்படியாப்பா? ஆமாப்பா, நீ இனிமேல் எதுக்கும் கவலைப்படாதப்பா, அவர் எல்லாமே எங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டாரு. அப்படியா, சரி வா கண்ணு, ஒரு நாளைக்கு வா, போயிட்டு வரலாம் வா.
இங்க
அவன் சென்னைக்கு போலான்ட்டு வெளியூர்ல இருந்து சென்னைக்கு வராரு.
ம்
வந்து நேரா அவங்க வீட்டுக்கு போய் நின்னாராம்.
ம்
வீட்டு வாசல்ல கூட நிக்க விடலையா யாரும் அந்த அந்த காவலாளிகள்.
ஓகே.
அப்பதான் இவர் கேட்டாராம், உன் வீட்டு வாசல்ல கூட நிக்க விடலையப்பா காவலாளி, இவன் எப்படிப்பா உனக்கு வேலை கொடுத்து உங்களுக்கெல்லாம் உங்களை முன்னேற்றுவாரு உங்களோட வாழ்க்கை தரத்தைன்னு கேட்டாராம். அந்த மாதிரி இந்த இளைஞர்கள் எல்லாம் முட்டாள்தனமா ஆஹ் தனக்கு காசு இல்லாத போது போஸ்டரை ஒட்டி அவன் நல்லா இருக்கணுன்றதுக்காக இதுங்க தன் வாழ்க்கையை அழித்து கொண்டு, அவங்க வந்து சம்பாதிக்கணுன்றதுக்காக இதுங்க கை தட்டி இதுக்கு விசில் அடிச்சு, அவன் நல்லா பென்ஸ் கார்லயும் பெரிய பெரிய கார்ல போகணுன்றதுக்காக இதுங்க வாய வைத்தியம் கட்டி, இதெல்லாம் வந்து இந்த இளைஞர்கள் இன்னும் வந்து புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க, புரிதலே இல்லாம இருக்கு.
ம் ம் ம்
அதனால மக்கள் வந்து இன்னும் நிறைய இளைஞர்கள் திருந்த வேணும். அவன் கிடக்குறான், அவன் வந்து அவன் அவங்க வந்து அரசியல் வந்து ஓக்கு எங்களுக்கு வாக்கு வேணும், எங்களுக்கு ஓட்டு வேணும்னு சொன்னா அவன் அரசியல்வாதியா வந்து ஓட்டு வாங்கிட்டு போனான். இளைஞர்கள் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை வந்து நாசமாக்க கூடாது. இதுதான் எனக்கு. ரெண்டாவது, ஆஹ் எந்த ஒரு பொய்யான வாக்குறுதிகளை வந்து தொடர்ந்து நான் படிச்சுட்டு இருக்கேன் விஜய் என்னவ. இது வந்து யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு இது இந்த இந்த தேர்தலோட இதெல்லாம் போயிடும்னு நினைக்கிறேன் நான்.
தலைவர் கலைஞர் வந்து ஒரு ரூபாய்க்கு அரிசி போடுவோன்னு சொல்லும்போது ஜெயலலிதா வந்து அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அவர் ஒரு ஒரு ரூபாய்க்கு அரிசி போட்டு காமிச்சார்.
ஒரு ரூபாய்க்கு அரிசி போட்டாரு,
அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த ஏழைகள் மக்கள், ஏழையுடைய
அந்த அரிசி தாங்க சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்டான்.
அதான் ஏழை மக்களுடைய நலனை அக்கறையாக கொண்டே வாழ்ந்தவர் தலைவர் கலைஞர்.
தொடர்ந்து பாருங்களேன், எல்லாம் எல்லா வித வளர்ச்சிக்கு காரணம் தமிழ்நாட்டுல நம்மளுடைய திராவிட இயக்கம் மட்டும்தான், ரைட்டுங்களா? திமுக மட்டும்தான். இதை யாருமே மறுக்க முடியாது. இப்ப அள்ளி கொடுத்துட்டு இருக்காரு நம்ம முதலமைச்சர். இன்னும் வேற என்ன வேணும்? எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு எல்லா தொகுதியிலும் நம்ம வெற்றி பெறுவோம்.
நிறைய இளைஞர்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்காங்க.
எதுக்கும் நமக்கு கவலை இல்லை. இந்த கூட்டணி கட்சியில நம்ம கலந்துக்கிட்டு நல்லபடியா நல்லபடியா ஆமா இருபத்தி ரெண்டாம் தேதி நாம கலந்துக்கிறோம்.
இறுதியா இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி திராவிட நமது திராவிட இயக்கம் சார்பாக நீங்க கூட்டணியில கலந்துக்கிறீங்க.
ஆமா சார்பா நான் கலந்துக்கிறோம். ஆமா, ஆமா.
சரி, உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு இது மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது அவங்க கொடுத்தா வாங்க போறோம், இல்ல உழைச்சிருங்க, உழைச்ச அப்புறமா உங்களுக்கு நாங்க வந்து உங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுக்குறோம்னா அதையும் ஏத்துக்க போறோம்.
இல்லை உங்களுக்கு இல்லை உங்களுக்கு அது மாதிரி கேட்கறதுக்கு
எதுவுமே எங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு எல்லாரும் யாரும் வேணான்னு சொல்லுவா, ஒரு சீட்டு கொடுத்தா கேட்டு பார்ப்போம்.
ஆமா ஆமா, அவ கொடுத்தாலும் கொடுக்கலாம். இல்லைன்னா வாரியம் இது மாதிரி ஒதுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனா வந்து இது இல்ல, ஏதோ ஒண்ணு எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்போம், எங்களுக்குன்னு ஏதாவது செய்யுங்கன்னு கேட்போம், கேட்காம இருக்க மாட்டோம்.
ம். ஏன்னா நாங்க நீ திராவிட திமுக கழகத்துக்கு தான் எப்ப பார்த்தாலும் சப்போர்ட்டா இருக்கீங்கல்ல, அதனால ஒரு சீட்டு கேட்பீங்க.
ஆமா ஆமா, அதனால எங்களுக்கு ஏதாவது எனக்கு மரியாதை கொடுத்து எதனா கொடுங்கன்னு கேட்போம்.
ம்
டெஃபினட்டா தளபதி செய்வாருன்ற பெரிய நம்பிக்கை இல்ல, எல்லாவற்றையும் நாங்க ரொம்ப நம்பிக்கையோட தான் இன்னி வரலும் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அந்த பயணம் வந்து வெற்றிகரமா முடியும். நன்றி, வணக்கம்.
ஓ ஓகே, உங்களுடைய பயணம் வந்து கூட்டணி கட்சியில உங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்கணும்னு எங்க தமிழர் தொலைக்காட்சி சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
நன்றி, நன்றி, நன்றி கே கே சார்,
அடுத்து நீங்க அந்த அந்த வெற்றி செய்தியோட வந்து நீங்க இன்னொரு நேர்காணல சந்திப்போம்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தமிழக.